அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ சென்னை கடற்கரை எழும்பூர் ரயில்வே வழித்தடத்தின் நான்காவது இருப்பு பாதையோட தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போறோம். இந்த திட்டமானது சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து எழும்பூர் ரயில் நிலையம் வரை சுமார் 4.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 279.8 கோடி மதிப்பில் நடைபெற்று வருது. இதற்கு முன்னாடி இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் ரயில்வே வழித்தடத்தில் 2 இருப்பு பாதைகள் புறநகர் ரயில் சேவைக்காகவும், ஒரு இருப்பு பாதை விரைவு ரயில் சேவை மற்றும் சரக்கு போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில இந்த வழித்தடத்துல விரைவு ரயில் சேவை மற்றும் சரக்கு போக்குவரத்து இயக்கப்படுறதுல இருக்கிற நெருக்கடியை குறைப்பதற்கும் கூடுதல் விரைவு ரயில் சேவைகளை இயக்குவதற்கு ஏதுவாக இந்த நான்காவது இருப்பு பாதை அமைக்கப்பட்டு வருது. இந்த திட்டத்திற்காக தெற்கு ரயில்வேயால் ரூபாய் 5.38 லட்சம் செலவில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த திட்டத்திற்கான ஒப்புதல் ரயில்வே வாரியத்தால் வழங்கப்பட்டு இந்த திட்ட பணிகளுக்காக கடந்த 2021-22 நிதியாண்டில் ரூபாய் 5 கோடியும், 2022-23 நிதியாண்டில் ரூபாய் 54.2 கோடியும், 2023-24 நிதியாண்டில் 96.7 கோடியில் நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது இந்த திட்டமானது முடியும் தருவாயில் இருக்கு. இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் ரயில்வே வழித்தடத்தின் நான்காவது இருப்பு பாதை திட்டம் மூலமா சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் நடைமேடை புதுப்பித்தல் பணிகள் நடைபெற்று வரதை பார்க்கலாம். இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் ரயில்வே வழித்தடத்தில் புறநகர் ரயில் சேவை பொறுத்தவரை தினசரியாக கிட்டத்தட்ட 200 புறநகர் ரயில் சேவைகள் இயக்கப்படுது. இதுல சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு சேருமிடமாக சுமார் 48 புறநகர் ரயில் சேவைகளும், செங்கல்பட்டிற்கு 37 புறநகர் ரயில் சேவைகளும், கூடுவாஞ்சேரிக்கு 4 புறநகர் ரயில் சேவைகளும், காஞ்சிபுரத்திற்கு 2 புறநகர் ரயில் சேவைகளும், திருமால்பூர் மற்றும் அரக்கோணத்திற்கு தலா 3 புறநகர் ரயில் சேவைகளும் இயக்கப்படுது. இதற்கடுத்து இந்த ரயில்வே வழித்தடத்தில் விரைவு ரயில் சேவை பொறுத்தவரை 21 வாரம் ஒரு முறை இயக்கப்படும் விரைவு ரயில் சேவைகளும், 3 வாரம் இருமுறை இயக்கப்படும் விரைவு ரயில் சேவைகளும், 1 வாரம் 3 முறை இயக்கப்படும் விரைவு ரயில் சேவையும், 2 வாரம் 4 முறை இயக்கப்படும் விரைவு ரயில் சேவைகளும், 2 தினசரி விரைவு ரயில் சேவைகள் இயக்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் ரயில்வே வழித்தடத்தில் புறநகர் ரயில் சேவைகளை விட விரைவு ரயில் சேவைகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே வழித்தடத்தில் சரக்கு போக்குவரத்து நடைபெறுவதால் இந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு நான்காவது இருப்பு பாதை இந்த ரயில்வே வழித்தடத்தில் அவசியமா தேவைப்படுது.
இந்த நான்காவது இருப்பு பாதை பொது பயன்பாட்டிற்கு வரும்போது தமிழகத்தோட தென்பகுதியிலிருந்து வட இந்திய பகுதிகளுக்கு கூடுதல் ரயில் சேவைகள் இயக்கப்படலாம். அதே சமயம் வாரம் ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, நான்கு முறை இயக்கப்படும் விரைவு ரயில் சேவைகள் தினசரி இயக்கப்படும் விரைவு ரயில் சேவைகளாக மாற்றப்படலாம். தற்போது இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் நான்காவது இருப்பு பாதையோட பெரும்பாலான திட்டப்பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த நான்காவது இருப்பு பாதையில ஜல்லி கற்கள் நிரப்பும் பணி, சிக்னல் அமைப்பு, மின்மயமாக்கல் தொடர்பான பணிகள் நடைபெற்று வருது. அதே சமயம் இந்த நான்காவது இருப்பு பாதை திட்ட பணிக்காக இந்திய ரிசர்வ் வங்கி பக்கமா பறக்கும் பாதையோட ஒரு இருப்பு பாதை 110 மீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்படாமல் இருக்கு. இதற்கு காரணம் இந்திய ரிசர்வ் வங்கி இந்த திட்டத்திற்கு தங்களுடைய இடத்தை கொடுக்காததுனால சொல்லலாம். அவர்கள் மட்டும் இந்த திட்டத்திற்கு சுமார் 278 சதுர மீட்டர் பரப்பளவு உள்ள இடம் கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த திட்டத்திற்கான தேவையான 278 சதுர மீட்டர் பரப்பளவு உள்ள இடம் கொடுக்கப்பட்டால் சென்னை பறக்கும் பாதையோட 110 மீட்டர் நீளத்திற்கான இருப்பு பாதை அமைக்கப்படலாம். இதன் மூலம் பறக்கும் பாதையில் இயக்கப்படும் புறநகர் ரயில் சேவைகளின் இயக்கத்தில் எவ்வித சிரமமும் இருக்காது. இதற்கடுத்து இந்த நான்காவது இருப்பு பாதை பணிக்காக சென்னை கோட்டை மற்றும் பூங்கா நகர் ரயில் நிலையங்களில் பறக்கும் பாதை பக்கமாக இருந்த பழைய நடைமேடை இடிக்கப்பட்டு புதிய நடைமேடை மற்றும் நடைமேம்பாலம் அமைக்கப்பட்டு பொது பயன்பாட்டிற்கு திறந்து விடப்பட்டிருக்கு. அதே சமயம் பூங்கா ரயில் நிலையத்தில் மூன்றாவது மற்றும் நான்காவது இருப்பு பாதைக்கு இடைப்பட்ட பகுதியில் புதிய நடைமேடை மற்றும் நடைமேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் நான்காவது இருப்பு பாதையோட பெரும்பாலான கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருப்பு பாதையில் ஜல்லிக்கற்கள் நிரப்பும் பணி, சிக்னல் அமைப்பு மற்றும் மின்மயமாக்கல் தொடர்பான சில பணிகள் மட்டும் முடிக்கப்பட வேண்டியிருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த சென்னை கடற்கரை எழும்பூர் நான்காவது இருப்பு பாதை இன்னும் ஓரிரு மாதங்களில் முடிக்கப்பட்டு பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படலாம். என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.